கரூர் துயர சம்பவம் முடிஞ்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே வந்து கோயம்புத்தூர்ல இன்னொரு துயர சம்பவம் நம்முடைய மனசு எல்லாரையும் பாதிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மனநிரலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துயர சம்பவம் ஒண்ணு கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு 11 மணிக்கு நடந்தது. இதை பத்தி மறுபடியும் வந்து மீடியாக்களுக்கு வந்து இப்போ வேற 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 எதுவுமே இல்லாதால இப்ப இதை பத்தி பேசி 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 அதுல வந்து எல்லா அப்டேட்ஸுமே வந்து அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பெரிய நியூஸ் ஆக்கி உண்மையான குற்றவாளி யார் அப்படின்றத வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்க சரியா சொல்ல மறுக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நடந்து முடிந்த பல நம்மளோட ஞாபகத்துல இருக்கக்கூடிய சமீபத்தில் நடந்த சில பாலியல் கொடுமைகளுடையும் இதையும் வந்து கம்பேர் பண்ணி பார்க்க போறோம். இப்ப பொள்ளாச்சி பாலியல் கொடுமை அது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு கும்பல் வந்து என்ன பண்ணுது, ஒரு இளம் பெண்களை பார்த்து பார்த்து காதல் வலையில வீசி ஒரு ஒருத்தரே கடத்தி எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்றாங்க, கடத்தி எடுத்துட்டு போயில அவங்க சம்மத்தோட பல பேரோட சம்மத்தோட சில பேரை நிர்பந்திச்சு வீடியோ எடுத்து என்ன பண்றாங்க, அவங்கள பாலியல் கொடுமைகளை உள்ளாக்குறாங்க. அதுல ஒரு பொண்ணு துணிந்து வந்து சொல்லி அது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு, அது எல்லாருக்கும் தெரியும். ரெண்டாவது, நம்ம அண்ணாமலை நம்முடைய சென்னையில இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்து, சென்னை பல்கலைக்கழகத்தில் நடந்த அந்த அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த ஒரு பாலியல் கொடுமை வந்து என்ன ஆச்சுன்னா, இந்த ஞானசேகரன் அப்படின்ற ஒரு போலீஸ்கார் சொன்னது, அதுல எத்தனை பேர் மறைஞ்சாங்க அப்படின்றதெல்லாம் பொள்ளாச்சி நம்மளுக்கு தெரியாது, இது நம்மளுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. போலீஸ் சொன்ன வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த ஞானசேகரன் வந்து இரவுல அவரே கரெக்டா பிளான் பண்ணி அந்த இடத்துக்கு போய் எங்க எங்க தங்குறாங்க, எங்க எங்க மாணவர்கள் வந்து தனிமையா தங்கி பேசுறாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இன்ஸ்பெக்ட் பண்ணிட்டு அங்க போய் பார்த்து அங்க வந்து ஒரு கொடுமையில நிகழ்த்திருந்தா வந்து நம்ம அண்ணா யூனிவர்சிட்டியில பார்த்தோம். இதுக்கடையில அரக்கோணத்துல வந்து ஒரு பாலியல் கொடுமை நடந்தது. இந்த மூணுத்துக்கும் இதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. இது என்ன, இந்த பாலியல் கொடுமை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, பொதுவாகவே வந்து நமக்குன்னு சொல்லி சில கொள்கைகளை வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து வகுத்துக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியம். இப்ப ஒரு பெண்ணை வந்து என்ன பண்றாரு, தன் தாய் தகப்பன் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அந்த பெண்ணை வந்து பல அடிமை சங்கிலிகளை உடைத்து, அப்ப ஒரு பொண்ணை வந்து படிக்க வைக்கிறாங்க. அங்கிருந்து வந்து மதுரையில இருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு கல்லூரியில வந்து அவங்கள வந்து ஒரு வக்கீலா வந்து சேர்த்து படிக்க வைக்கிறாங்க அந்த அம்மா அப்பா. அவங்க வந்து எத்தனையோ பேர் வந்து அந்த ஊர்ல சொல்லியிருப்பாங்க, இல்ல இவங்களை அனுப்பாதீங்க, இந்த மாதிரி பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க, இந்த ஊர்லயே வச்சு பண்ணுன்னும் போது அத்தனை பேருடைய அந்த அறிவுறுத்தலையும் மீறி அந்த தாய் தகப்பன் வந்து தன் குழந்தை மேல, தன் பெண் மேல வந்து வச்சிருக்கிற நம்பிக்கையின் பேர்ல என்ன பண்றாங்க, அவங்க அந்த குழந்தைய வந்து அது நினைக்கிற படிப்புக்கு நினைக்கிற இடத்துல வந்து எடுத்துட்டு போய் சேர்க்கிறாங்க. ஆனா அந்த சேர்ந்த அந்த பெண் வந்து படிப்புல கவனம் செலுத்துறாங்க, சரி வச்சுப்போம். ஆனா படிப்புல கவனம் செலுத்துற அதே நேரத்துல வந்து எல்லாருக்குமே வந்து அந்த வயசுல வந்து காதல் வயப்படுறது, நண்பர்களோட பேசுறது, ஆண்களோட பேசுறது எல்லாமே வந்து ஒரு நியாயமான விஷயம் தான். நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா அந்த அம்மா அப்பா வந்து சேர்க்கறது, படிக்க வைக்கிறது, நம்ம இவ்வளவு தூரம் வந்து நம்மள வந்து அம்மா அப்பா சேர்க்க வச்சது வந்து நம்ம படிக்க வைக்கிறதுக்கு தான் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து கண்டிப்பா வந்து அவங்களுக்கு வந்து வரணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அவங்களோட மொத்த கான்சன்ட்ரேஷன் வந்து படிப்புல வச்சு இந்த அம்மா அப்பாவுடைய ஒரு நம்பிக்கையை வந்து அவங்க என்ன பண்ணணும், நிறைவேற்றி தரணும். அப்பதான் வந்து அடுத்த தலைமுறை என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்க நடக்க அந்த அம்மா அப்பாவுக்கு என்ன நடக்கும்னா, நம்ம பொண்ணு இவ்வளவு தூரம் போய் படிக்க வைக்க விடாமா வேணாமான்ற எண்ணம் வந்து வர ஆரம்பிக்க கூடாது. அதனாலதான் இதை நான் சொல்றேன். ஸோ இப்ப படிக்கிற பசங்க கூட இது ஒரு பெரிய ஒரு இன்சிடென்டா எடுத்துட்டு பெண்கள் மட்டும் எப்பயுமே பெண்கள் வந்து ரூம் விட்டு வீட்டை விட்டு வெளில அனுப்புறதே பெரிய விஷயமா இருந்த காலத்துல மீறி இப்ப இந்த அளவுக்கு வந்து முன்னேறி இருக்கு. இன்னும் முன்னேறணும் அப்படின்னா அந்த பெண்கள் வந்து முதல்ல தன்னுடைய பாதுகாப்பு வந்து ஃபர்ஸ்ட் வந்து பலப்படுத்திக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவ்வளவு பெரிய ஒரு இன்ட்ரோஷன் ஏன் கொடுத்தேன்னா, பெண்கள் வந்து அவங்களுக்கு இருக்கும் அந்த உரிமையையும் அந்த சுதந்திரத்தையும் வந்து தவறா பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதுதான் இதுல மிக முக்கியமான விஷயம். இதுல வந்து அந்த 3 பேர் வந்து இந்த மாதிரி பாலியல் துன்பம் பண்ணாங்க, அவங்க வந்து சுட்டு பிடிச்சாங்க போலீஸ் அப்படின்றது எல்லாமே வந்து இந்த பெண் வந்து ஒரு இரவு 11 மணிக்கு தன் ஆண் நண்பருடன் ஒரு தனிமையான இடத்துக்கு செல்லாம இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இப்ப இந்த மாதிரி நடந்த ஒரு நிகழ்ச்சி வந்து மீடியாக்கள் என்ன பண்ணுதுன்னா மிகப்பெரிய விஷயமா பேசி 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 இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா மக்களோட மனசுல என்ன விழுந்திருக்கும் அப்படின்னா, ஏன்னா இப்ப அடுத்த ஒரு ஆள் வந்து இதே மாதிரி வந்து படிக்க வைக்கிறதுக்கோ எதுக்கோ இதே மாதிரி கோயம்புத்தூர் அனுப்புறதுக்கோ, இப்ப கோயம்புத்தூர் பேரே வந்து என்ன ஆயிடும், ஒரு கெட்டு போன மாதிரி ஆயிடும். இப்ப அடுத்த ஆள் வந்து கோயம்புத்தூருக்கு அனுப்ப போறாங்க அப்படின்னாலே என்ன பண்ணுவாங்க, அந்த அம்மா அப்பா வந்து மறுபடியும் ப்ரெஷரை வந்து ஏற்றிடுவாங்க, வேணாம் அனுப்பாத, இந்த மாதிரி அந்த ஊர் சரியில்லை அப்படின்ற மாதிரி பேசி என்ன பண்ணுவாங்க, அவனோட மனசை வந்து கரைக்க விரும்புவாங்க. எல்லாருக்குமே வந்து தன் பொண்ணு எவ்வளவு முக்கியன்றது அந்த அம்மா அப்பாவுக்கு தெரியும், அந்த குடும்பத்துக்கு தெரியும். அப்ப அந்த பெண்ணுக்கான அந்த சுதந்திரம் வந்து பாதிக்கப்படும். அப்புறமா என்ன பண்றோம், நம்ம ஒரு பெண் செய்யும் தவறு வந்து ஒரு பெரிய ஒரு பெண் இனத்தையே வந்து ஒரு கண்டிப்பா வந்து நீங்க செஞ்ச இந்த ஒரு தவறால என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னா, எப்படியும் வந்து ஒரு லட்சம் பெண்கள், 10,000 20,000 பெண்களுக்காக இது வந்து கண்டிப்பா பாதிப்பு ஏற்படுத்தும். அந்த அம்மா அப்பா மனசு என்ன வரும், இல்ல இதெல்லாம் வேணாம் தேவையில்லாத ரிஸ்க் ஆயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை வந்து ஏற்படுத்திடும். ஸோ பெண்கள் வந்து இந்த பெண் உரிமை பேசுறவங்க ஒரு சின்ன விஷயம் பண்றாங்க. பெண்கள் வந்து கண்டிப்பா சுதந்திரமா இருக்கணும், அதுல எந்த தப்புமே கிடையாது. பெண்களுக்கு எல்லா உரிமையும் தரணும், அதுல எந்த சொல்ல. ஆனா அந்த பெண்கள் அதை வந்து தவறா உபயோகிச்சு கூடாது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனமா இருங்க. உதாரணம் யோசிச்சு பாருங்க, நீங்க அன்னைக்கு 11 மணிக்கு அந்த பெண் வந்து என்ன பண்றாங்க, ஒரு ஆண் நண்பரோட போறாங்க. ஒரு நண்பரோட ஒரு பெண் 11 மணிக்கு அந்த ஆள் அரவமே இல்லாத இடத்துல போய் நின்று பேச வேண்டிய அவசியம் என்ன? இப்ப ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த குற்றத்துக்கான மூல காரணம் தான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து பார்க்கணும். அப்புறம் குற்றவாளி குற்றம் நடந்தது, அப்புறம் அந்த குற்றவாளியை சொல்றாங்க, பிடிக்கிறாங்க, அவனுங்க வந்து வேற அவனுங்க வந்து கண்டிப்பா தண்டிக்கப்பட வேண்டியவங்க தான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டான உரிமை இன்னொரு தனிமையில போய் நம்ம போய் தலையிடக்கூடாது, எல்லாமே உண்மைதான். ஆனா அது நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமா இருந்தது யார் அப்படின்னா நீங்களும் உங்களுடைய ஆண் நண்பர்களும். சரி, இப்ப இதுல யார் நான் முதல்ல அக்யூஸ் பண்றேன் அப்படின்னா அந்த ஆண் நண்பர், அந்த 25 வயசு அந்த பையன் இருந்தான் பாத்தீங்களா, அவன் தான் இதுல ஃபர்ஸ்ட் ஃப்ராடு. அவனை தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னா போலீஸ்காரன் கூப்பிட்டு வச்சு அவனை 4ல 4 ரிபீட் விட்டு, ஏன்னா அவனுக்கு அந்த இடம் எப்படி தெரியும், அவன் தான் அந்த பொண்ணு இட்டுன்னு போயிருக்க போறான். பொண்ணுக்கு வந்து அந்த இடம் வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஒரு ஆண் அவன் வந்து பல தடவை அந்த இடத்துக்கு போய் பழக்கப்பட்டனாலதான் அந்த இடத்துக்கு அந்த டைம்ல அந்த பொண்ணை 11 மணிக்கு போக முடியும். யாருமே வந்து அழைச்சு கொண்டு போக முடியும். யாருமே ஃபர்ஸ்ட் இடத்துல என்ன பண்ண முடியாதுன்னா விவரம் தெரியாது. இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு போறோம் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம யாருன்னா போவோமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவர் பல தடவை அந்த இடத்துக்கு அவர் வந்து பல பெண்களை வந்து அழைச்சிட்டு போயிருப்பாரு. அவர் அந்த அந்த பர்டிகுலர் ஆண் நண்பர் வந்து அழைச்சிட்டு போயிருப்பாரு. அதுல ஒரு பகுதியா வந்து இந்த பெண்ணை வந்து அழைச்சிட்டு போறாரு அந்த நாள் அப்படின்றது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கணிப்பு. இப்ப அந்த பெண்ணை இட்டுன்னு போறது வந்து பாதுகாப்பா அந்த பெண்ணை இட்டுன்னு விட்டுருக்கணும். அந்த பெண்ணை அழைச்சிட்டு போனவர் அந்த பெண்ணை மறுபடியும் கரெக்டா அதே மாதிரி பாதுகாப்பா வந்து அழைச்சி கொண்டு வந்து அந்த இடத்துல வந்து விட்டுருக்கணும். அவர் விடல. அப்போ அவரு தான் வந்து முதல் முதல் குற்றவாளி. அவரை கூப்பிட்டு நம்ம கரெக்டா விசாரிச்சு இந்த மாதிரி ஒரு பெண்ணை அழைத்து கொண்டு போகும் நபர்கள் பாதுகாப்பா திருப்பி எடுத்துன்னு வந்து விடலைன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு தண்டனையை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய ஒரு வேண்டுகோள். எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம கடன் நடந்து முடிந்த பல விஷயங்கள் வந்து அது வந்து வேணும்ட்டே அது வந்து ஃப்ராட், அது வந்து குற்றம், அது எல்லாமே உண்டு. ஆனா இதுல அந்த அழைச்சிட்டு போன அந்த நண்பரே வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு மனிதரா என் கண்ணுக்கு தெரிகிறார். அவர் இரவு 11 மணிக்கு மேல ஒரு பெண்ணை, ஒரு வயசு பெண்ணை அந்த மாதிரி ஒரு வனாந்திரமா இருக்கிற ஒரு இடத்துக்கு எதுக்காக அழைச்சிட்டு போனார்? பேசுறதுனா எத்தனையோ இடம் இருக்கு பேசுறதுக்கு, எதுக்கு அந்த ஒரு வனாந்திரமா இடத்துக்கு இட்டு போனார், அழைச்சிட்டு போனாரு? அந்த பெண் ஏன் போனாங்க? இது ரெண்டாவது கேள்வி. இவங்க ரெண்டு பேரும் போய் இரவு 11 மணிக்கு ஏன் போறாங்க? அந்த நேரத்துல அந்த இடம் வந்து ஏற்கனவே வந்து ஒரு கெட்டு போன, யாருமே சண்டே நைட்டு 11 மணிக்கு அந்த மாதிரி இடத்துக்கு போக மாட்டாங்க. சோ இதை நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, அந்த குற்றவாளிகள் 3 பேரும் வந்து தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த குற்றம் நடக்கிறதுக்கு மூல காரணமா இருந்ததே அந்த அழைச்சு கொண்டு போன அந்த ஆண் நண்பர் தான். எனவே அந்த ஆண் நண்பருக்கு வந்து எதனா ஒரு சட்டத்தில் வந்து ஒரு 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 ஒன்றை உருவாக்கி இந்த மாதிரி அழைச்சு கொண்டு போற பெண்ணை வந்து பத்திரமா அழைச்சு கொண்டு வர இடத்துக்கு தான் அழைச்சிட்டு போன ஒரு டைம். அந்த மாதிரி போனாலும் அவரையும் ஒரு குற்றவாளியா கருதி பண்ணோம், அவருக்கும் ஒரு என்ன தண்டனை கொடுத்தோம் அப்படின்னா இனி வரும் காலங்கள்ல வந்து இந்த மாதிரி ஒரு இளம் பெண்ணை வந்து அந்த இளம் பெண் மேலேயும் தப்பு இருக்கா சரி இருக்கான்றதுலாம் அப்புறம், ஏன்னா பெண்ணை பத்தி பேசினா மகளிர் மன்றம்லாம் வந்து ரொம்ப கொதித்து எழுறாங்க. சோ வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து கடமைகள் ஒண்ணு இருக்கு. ஒரு இப்ப நம்ம ரோட்ல போனா ஆக்சிடென்ட் ஆகும் அப்படின்றது, ஒரு ரோட்ல போனாலே ஆக்சிடென்ட் ஆகுமா? இல்ல. அதுக்குண்டான கரெக்டான முறையில போனா ஆக்சிடென்ட் ஆகாது. ஒரு ஹைவேஸ்ல நான் நட்ட நடு ரோட்ல தான் போவேன், அதுவும் பைக்ல போவேன், எந்த பஸ் இடம் விடாம நான் போவேன், ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம போனா அந்த பஸ்ஸுக்காரன் பைக் அடிச்சுதான்னு வச்சுக்கோங்களேன். பஸ்காரன் 180 கிலோமீட்டர் வேகத்துல வருவான், அங்க நீ 30 கிலோமீட்டர் வேகத்துல சென்டரா போனா ஆக்சிடென்ட் ஆகுமா ஆகாதா? அப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா முதல் தவறு யார் அப்படின்னா அந்த அழைச்சு கொண்டு போன நபர் தான், அந்த அந்த வண்டி ஓட்டியவர் தான். அவரு ஓரமா போயிடணும். அதே மாதிரிதான் இது இரவு 11 மணிக்கு என்ன பண்றா, அந்த இடத்துல போய் போவாம அந்த ஒரு பெண்ணுக்கு உண்டான பாதுகாப்போட பேசும் நண்பர்கள் தானே, எங்கன்னா இருந்து நீங்க பேசிடலாம், பேசியிருந்தா இந்த மாதிரி ஒரு குற்றம் நடந்திருக்காது. இதுல இந்த 3 பேர் வந்து 1ஆம் நம்பர் அக்யூஸ்டுக்கு வந்து ஏற்கனவே இவங்க அந்த மாதிரி அக்யூஸ்ட் எல்லாம் பார்த்துருக்கிறாங்க. இந்த மாதிரி பல பேர் சுத்தி கொண்டு இருந்த ஒரு இடத்த வந்து காவல்துறை வந்து இன்னும் கண்காணிப்பா இருந்து அந்த மாதிரி ஆட்கள் வந்து பிடிக்கணுன்றது அது ஒரு தனி ஒரு விஷயம். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காம இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா இனி வரும் காலங்களில் அந்த மாதிரி அழைத்து கொண்டு போகும் ஆண் நண்பர்களுக்கும் குற்றவாளிகளாக கருதி அவர்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு தண்டனை கொடுத்தோம்னா இந்த மாதிரியான குற்றங்கள் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.